Sindhu Bhairavi new promo. Arumugam வருவாங்கன்னு சொல்லிட்டு பைரவி ரொம்பவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசி வரைக்கும் ஆறுமுகம் வர்றதே இல்லை. கால் பண்ணிட்டு என்னாச்சு? இல்லை பைரவி இங்கே என்னை விட மாட்டேங்கிறாங்கன்றாங்க. ச்சே, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்க, நான் வேறு ஏதாச்சும் வண்டி பிடிச்சி போகிறேன், நீ பார்த்து வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. இல்லை பைரவி வந்துடு, நீ வரத்துக்குள்ளே அங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. ஆறுமுகம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவோ இன்ஸ்பெக்டர் கிட்ட சார் தயவு செஞ்சு விடுங்க சார், என்னுடைய மனைவி அங்கே எனக்காக காத்துட்டு இருக்கா சார் அப்படின்ட்டு எவ்வளவோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் அந்த இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு இங்கே பாருப்பா, இங்கே நிறைய ப்ரொசீஜர் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நீ போகணும், அது வரைக்கும் போக முடியாதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் பைரவி என்னமாச்சு, நீ கிளம்ப ஆறுமுகம் இன்னும் வரவே இல்லை அப்படின்றாங்க. என்ன ஆச்சுன்னுவாங்க. அது அவருக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதனால வரலையா அப்படின்றாங்க. முக்கியமான வேலை என்ன வேலைன்றாங்க. அவர் வந்துட்டு இருந்தாரா, அப்போ திடீர்னு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஐயோ அப்படின்றாங்க. அத்தை பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை அத்தை, அது கேஸ் ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்கா, அது வெளியே விடலையா, அதனால வந்து லேட் ஆகும், நான் ஃப்ரெண்டு கூட போயிடுறேன்றாங்க. என்னம்மா ஆறுமுகம் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா, நீ என்னடா இப்படி சொல்ற அத்தை, எல்லாரும் ஸ்கூல் மேட் அத்தை, எல்லாம் எனக்காக வெயிட் பண்ணுவாங்க, சரி மணி போயிட்டு வா, ஆறுமுகத்தை நான் போய் பார்க்குறோன்றாங்க. சரிங்க அத்தைன்னுவாங்க. பார்த்தீங்கன்னாக்கா பைரவிக்கு ஆறுமுகத்து மேலே துளி பாசம் கூட இல்லைன்றாங்க. எந்த அளவுக்கு இருக்கான்ட்டு அவர் நடந்துக்கிறதே சரியில்லைக்கா, அவர் நடவடிக்கையுமே சரியில்லை அப்படின்றாங்க. கேட்ட உடனே அன்னபூரணி பைரவியை பற்றி எப்போ பார்த்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருப்பியமாங்க, நீ நினைக்கிற மாதிரி பைரவி இல்லை, அவள் ரொம்ப நல்லவ, அவளுக்கு ஏதோ சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு அவளுடைய ஆசை, அதனால அவளை பற்றி தப்பாக பேசாதுன்னு பைரவிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க அன்னபூரணி. மக காண்டாகிறாங்க. அதோட இந்த பிரமம் முடிச்சு.